அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் எஸ்கே குமார் நான் தான். பார்த்தீங்கன்னா சென்னையில் ரெட்ஹில்ஸில் இருக்கேன். சொந்த ஊர் தேவகோட்டை, வெண்ணியூர் கிராமம், சிவகங்கை மாவட்டம். நம்ம சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 2018 சின்ன ஒரு விதையை போட்டது இன்றைக்கி நல்ல மரமாக இன்றைக்கி காரணமாக இருக்கிறவங்க நம்ம மூத்த நிர்வாகிகள், நம்ம தம்பிமார்கள் மற்றும் இதில் கழக பணியாற்றக்கூடிய அனைத்து தொண்டர்கள் எல்லாருக்குமே இது பங்கு இருக்குது. ஏன்னா நம்ம ஒருத்தரை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தம்பி பாண்டி அவர்கள் மற்றும் பொருளாளர், செயலாளர், அப்புறம் இதில் அமைப்பு செயலாளர், துணைத் தலைவர், துணை பொருளாளர், துணை செயலாளர், செய்தி தொடர்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர் எல்லாருடைய பங்கும் இதில் இருக்குது. இது தனியாக ஒருத்தர் மட்டும் முயற்சி பண்ணி இது பண்ண முடியாது, எல்லாரோட உழைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாவட்டத்துங்க வாரியாக நம்ம வந்து நம்ம சங்கத்தை அப்படியே விரிவடைச்சு கொண்டு போகிறோம். மாவட்டம் ரீதியாக நம்ம சென்னையில் மட்டும் நிற்கக்கூடாது. சென்னையிலே 4 மாவட்டமாக வச்சுருக்கோம். செங்கல்பட்டு மாவட்டம், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, இது 4 மாவட்டமாக பிரிச்சிருக்கோம். 4 மாவட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா எல்லா நிர்வாகிகளுக்கு ஒரு போஸ்டிங் போட்டு எல்லாரையும் பிரிச்சிருக்கோம். இதோட முடியாமல் மற்ற மாவட்டங்களையும் இதை நம்ம இங்கேயோட நின்றக்கூடாது. எல்லா மாவட்டத்துலேயும் கொண்டு போய் நம்ம நல்ல இடத்துல கொண்டு போய் நம்ம சங்கத்தை இன்னும் மேலே கொண்டு போகணுன்றக்க நம்ம உறவுகள் எல்லாம் முயற்சி பண்ணி அடுத்த நகருக்கு கொண்டு போகும்போது எல்லா மாவட்டத்துலையும் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இது ஆரம்பித்ததுக்கு நம்ம சங்கத்தில் ரொம்ப பேர் இணையிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சங்கத்தோட பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தோட ஃபேஸ்புக்கு இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது. இது மூலியமாக நம்பர் போடுறோம். அதில் பார்த்து ரொம்ப பேர் கால் பண்ணி நம்ம சங்கத்தில் இணையிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லா சங்கத்தில் இணையிற அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சங்கம் இதோட இப்போ சேர்றவங்களை இதோட அப்படியே விட்டு போகாமல் இவங்களுக்கு என்ன நல்லது கெட்டதெல்லாம் பண்ணுறது அதுக்கான முயற்சி வேலையும் நடக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக பார்த்திங்கன்னா மாவட்ட தலைவர், துணைத் தலைவர், அந்த மாதிரி பொருளாளர், செயலாளர், மாவட்ட தலைவர், அந்த மாதிரி சில சில பதவிகள்லாம் எல்லாருக்குமே நல்லா ஆக்டிவாக உள்ளவங்களுக்கு இப்போ உங்களோட எப்படி நீங்கள் செயல்பாடுகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பதவிகளும் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சங்கம் இதோடு நின்றக்கூடாது. ஏன்னா நம்ம இதுவரை எல்லா சங்கமும் ஆரம்பிச்சிருப்பாங்க. தொழிற்சங்கம்னு முதல் முறையாக நம்ம இனத்தை சேர்ந்தவர், முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர் முதல் முறையாக ஆரம்பித்து இதை நல்ல நிலைமைக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்காக தான் இதை நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றக்காக நம்ம பண்ணி இன்றைக்கி நல்ல நிலைமையில வந்துக்கிட்டு இருக்கு. முழு ஆதரவு எல்லாருமே இதை பார்க்கக்கூடிய, நீங்கள் வீடியோ பார்க்குற நம்ம ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே முழு ஆதரவு கொடுத்து நம்ம சங்கத்தில் இணைஞ்சிருங்க, பயன்பெறுங்க. இது இதோடு போகிறது கிடையாது. இது இன்னும் ஆலமரமாக கொண்டு போய் விடுறது நம்ம கையில் தான் இருக்குது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.